Hi friends, welcome to my story channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற story என்னென்னா, நம்பிக்கை இழக்காதே, வாழ்க்கை ஒரு நாள் மாறும். சூப்பரான ஒரு மோட்டிவேஷனல் ஸ்டோரிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விடியற் காலையில் ரயில் நிலையத்தில் ஒரு பெண் தனியாக நின்றாள். அவள் பெயர் யாழினி. வாழ்க்கை அவளுக்கு சோதனைதான். கையில் ஒரு பழைய பை, மனதில் நிறைய கனவுகள். அவள் தன் ஊரை விட்டு வெளியேறுகிறாள். இனி என் வாழ்க்கை மாற வேண்டும் என்று முடிவு செய்தாள். அவள் நகரத்தை அடைந்தாள். பெரிய சத்தம், பெரிய மக்கள் கூட்டம். அவள் சிறிய தங்கும் விடுதியில் தங்கினாள். வேலை தேடல் தொடங்கியது. ஒவ்வொரு கதவும் இல்லை இல்லை என்ற பதிலே தந்தது. ஆனால் அவள் மனம் சோரவே இல்லை. ஒரு நாள் அவள் ஒரு காபி கடையில் வேலை கிடைத்தது. சம்பளமோ குறைவு. ஆனால் மனம் மகிழ்ச்சியாக இருந்தாள். அவள் சுயமாக சம்பாதிக்கிறேன் என்ற பெருமையுடன் உணர்ந்தாள். வாடிக்கையாளர்களிடம் சிரித்த முகம், ஆனால் உள்ளுக்குள் ஒரு வேதனை இருந்தது. அவள் இரவு வீட்டிற்கு திரும்பும்போது தெருவில் ஒரு சிறுவனை பார்த்தாள். அவன் குளிரில் நடுங்கி பத்திரிகையை விற்று கொண்டிருந்தான். அவள் அவனை அணைத்தாள். உணவு சாப்பிட்டாயா என்று கேட்டாள். அவன் தலை குனிந்தான். அவள் தன் உணவை அவனுக்கு கொடுத்தாள். அந்த சிறுவன் சிரித்தான். அந்த சிரிப்பு யாழினியின் மனதை உருக்கியது. அவள் நினைத்தாள், என்னிடம் அதிகம் இல்லை, ஆனால் பகிர முடியும். அந்த இரவு அவள் புது கனவு கண்டாள். ஒரு நாள் இது போன்ற பிள்ளைகளுக்காக ஒரு இல்லம் தொடங்க வேண்டும் என்று. அதுவே அவளின் புதிய நோக்கமும் ஆனது. அவள் வேலை முடிந்த பின் சிறுவர்களுக்கு பாடம் கற்பித்தாள். அவர்கள் அவளை அக்கா என்றே அழைத்தனர். அந்த ஒவ்வொரு சிரிப்பும் அவளுக்கு நம்பிக்கை தந்தது. வாழ்க்கை சிரமமாக இருந்தாலும் மனம் உறுதியானது. அவள் தன் பாதையை கண்டுபிடித்தாள். ஒரு நாள் கடை மேலாளர் அவளிடம் கத்தினார். ஒரு வாடிக்கையாளர் பிழையை அவள் மீது போட்டார். அவள் வேலையை இழந்தாள். அந்த இரவு அவள் அமைதியாக அழுதாள். ஆனால் மறுநாள் மீண்டும் எழுந்தாள். அவள் தெருவில் தன் சிறுவர்களுக்காக புத்தகங்கள் சேகரிக்க தொடங்கினாள். மக்கள் அவளை கேலி செய்தனர். ஆனால் அவள் தன் இலக்கை மறக்கவே இல்லை. ஒரு சிறிய குடிசையில் கல்வி மையம் தொடங்கினாள். அது நம்பிக்கை நிலையம் என பெயரிட்டாள். மெல்ல குழந்தைகள் அதிகரித்தனர். அவள் தன் சம்பா சம்பாதிப்பை முழுவதும் செலவிட்டாள். அவள் பசியோடு இருந்தாலும் அவர்களுக்கு உணவு கொடுத்தாள். அந்த அர்ப்பணிப்பு தெய்வீகமாக இருந்தது. ஆனால் நிதி குறைவு அவளை துன்புறுத்தியது. ஒரு நாள் ஒரு பத்திரிகையாளர் அவளது கதையை கண்டார். அவர் அவளிடம் பேட்டி எடுத்தார். நம்பிக்கை நிலையம் என்ற தலைப்பில் கட்டுரை வெளியானது. மக்கள் அவளை கவனிக்க தொடங்கினர். அவள் பெயர் பரவ தொடங்கியது. அந்த பத்திரிகை கட்டுரை வைரலானது. மக்கள் அவளிடம் நன்கொடை வழங்கத் தொடங்கினர். அவளது குழந்தைகள் புதிய புத்தகம் புத்தகங்களுடன் மகிழ்ந்தனர். யாழினியின் முகத்தில் பெருமை மிளிர்ந்தது. ஒரு அரசு அதிகாரி அவளை காண வந்தார். அவர் கேட்டார், நீங்கள் ஏன் இதை செய்கிறீர்கள்? அவள் சிரித்தாள். நான் அனுபவித்த பசியை மற்றவர்கள் அனுபவிக்க கூடாது. அந்த பதில் அவரை அனு அமைதியாக்கியது. அவர் உதவியளிக்க வாக்கு கொடுத்தார். அவளது இல்லம் அரசின் அங்கீகாரம் பெற்றது. இப்போது அது ஒரு நம்பிக்கை மையமாக மாறியது. பல தன்னார்வ அமைப்புகள் அவளுடன் இணைந்தன. அவள் முதல் முறையாக மேடையில் பேச அழைக்கப்பட்டாள். அவள் சொன்னாள், நம்பிக்கைதான் மனிதனின் உண்மையான செல்வம். அவளது உரை இணையத்தில் பரவியது. பலரும் அவளின் கதையால் ஊக்கமடைந்தனர். யாழினி அகாடமி என்ற பெயரில் கல்வி திட்டம் தொடங்கினார். அந்த சிறுவன் அவள் இப்போது அவளின் உதவியாளர். வாழ்க்கை முழு வட்டமாக திரும்பியது. ஆனால் ஒரு நாள் கட்டிடம் தீப்பிடித்தது. முழு நூலகமும் சாம்பலானது. அவள் குழந்தைகளை காப்பாற்றினாள். ஆனால் அவள் காயமடைந்தாள். அவளது கையில் எரிந்திருந்த நம்பிக்கை நிலையம் பெயர் பலகை மட்டும் அப்படியே இருந்தது. மக்கள் திரண்டனர். அவள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றாள். அவள் சொன்னாள், கட்டிடம் எரிந்தாலும் நம்பிக்கை எரியாது. அந்த வார்த்தை செய்திகளை தலைப்பாக வந்தது. அந்த தீயே அவளுக்கு புதிய வெளிச்சமாயும் மாறியது. சமூக ஊடகங்களில் மக்கள் நிதி திரட்டினர். மாதம் முடிவதற்குள் புதிய கட்டிடம் எழுந்தது. அது முன்பை விட அழகாகவே இருந்தது. மூலையில் ஒரு வாசகம், நம்பிக்கை ஒருபோதும் சாம்பலாகாது. அந்த வாசகம் யாழினியின் உயிர் போல இருந்தது. அவள் மீண்டும் தன் பணியில் மூழ்கினாள். குழந்தைகள், அக்கா நீ சிங்கம் என்று சொன்னார்கள். அவள் சிரித்தாள். ஆனால் கண்களில் கண்ணீர் இருந்தது. வாழ்க்கை அவளை பலமுறை சோதித்தது. ஆனால் ஒவ்வொரு முறையும் அவள் வென்றாள். ஒரு நாள் வே வெளிநாட்டிலிருந்து ஒருவர் வந்தார். அவர் ஒரு பெரிய அறக்கட்டளையின் தலைவர். அவர் யாழினியின் கதையை கேட்டிருந்தார். அவர் சொன்னார், நாங்கள் உங்கள் கனவை உலகம் முழுவதும் பரப்ப விரும்புகிறோம். அவள் நம்ப முடியாமல் கண்ணீருடன் நன்றி சொன்னாள். நம்பிக்கை நிலையம் இப்போது சர்வதேசம் அடைந்தது. யாழினி விமானத்தில் முதல் முறையாக பறந்தாள். அவள் மேடையில் நின்று சொன்னாள், நான் பிச்சை எடுத்த நாட்களும் இருந்தது, ஆனால் இன்று பகிர்கிறேன். அவளது குரல் பலரின் மனதில் ஒலித்தது. அவள் குழந்தைகளின் கல்விக்காக புதிய திட்டம் அறிமுகப்படுத்தினாள். அதில் நம்பிக்கை கல்வி எனும் பாடம் இருந்தது. அது வாழ்க்கை மதிப்பை கற்பித்தது. மாணவர்கள் அதை ஆவலுடன் படித்தனர். யாழினி ஒரு ஆசிரியையிலிருந்து வழிகாட்டியாக உயர்ந்தாள். அவள் ஒரு நாள் தன் பழைய ஊருக்கு திரும்பினாள். அவள் அங்கே இருந்த பழைய வீட்டை பார்த்தாள். இடிந்திருந்தது. அந்த இடத்தில் சிறுவர்கள் விளையாடி கொண்டிருந்தனர். அவள் அவர்களிடம் சாக்லேட் கொடுத்தாள். அவர்களிடம் ஒருவர் அவளை நம்பிக்கை அம்மா என்று கூட அழைத்தான். அந்த வார்த்தை அவளது இதயத்தை நெருடியது. அவள் சொன்னாள், துன்பம் ஒரு நாள் உன்னை பலவ பலவீனமாக்கும். அது அவளின் வாழ்க்கை மந்திரமானது.
அவளது வாழ்க்கை வரலாறு புத்தகமாக வெளியானது. தலைப்போ நம்பிக்கை எரியாத தீ. புத்தகம் மிகுந்த வரவேற்பை பெற்றது. மாணவர்களுக்கு அவளது நம்பிக்கை அவளது கதையை பாடமாக சேர்த்தனர். யாழினி உலகம் முழுவதும் புகழ் பெற்றாள். அவள் தனது குழந்தைகளை மேடையில் பாராட்டுகையில் பெருமிதம் கலந்த புன்னகை. அவளது முயற்சி பல தலைமுறைகளுக்கு வெளிச்சமாக இருந்தது. அவள் சொன்னாள், நம்பிக்கை இருந்தால் அதிசயம் நிகழும். அந்த அரங்கம் முழுவதும் கைத்தட்டல். அவள் மனதும் அமைதியடைந்தது. அவள் தன் வாழ்நாள் கனவை நினைத்தாள். எந்த குழந்தையும் பசியோடு இருக்கக்கூடாது. அவள் அதை நினைவாக்கினார். அவளது சிறுவர்கள் இப்போது பெரிய அதிகாரிகள். அவர்கள் அவர் அவளுக்கு நன்றி அம்மா என்ற கடிதங்கள் அனுப்பினர். ஒரு மாலை மழை பெய்தது. அவள் தன் மையத்தின் வாசலில் நின்றாள். குழந்தைகள் பாடிக்கொண்டிருந்தனர். நம்பிக்கை நம் உயிர். அவள் கண்களை மூடி சிரித்தாள். அவளது வாழ்க்கை முழுமை அடைந்தது. மற்றொரு தலைமுறை அவளின் பாதையை பின்பற்றியது. யாழினி பெயர் ஒரு நினைவு சின்னமாக மாறியது. நம்பிக்கை நிலையம் நூறு கிளைகளுடன் வளர்ந்தது. அவள் விதைத்த விதை மரும் மரமாக மாறியது. அது மக்களின் மனதில் நிழலாக இருந்தது. அவள் கடைசியாக எழுதிய கடிதம், என்னுடைய வாழ்க்கை எனக்கு கற்றுக் கொடுத்தது நம்பிக்கை இருந்தால் எல்லாம் சாத்தியமே. அந்த கடிதம் சுவற்றில் தொங்கியது. அதை பார்த்து ஒவ்வொருவரும் உற்சாகம் பெற்றனர். அவளது குரல் காலம் கடந்தும் ஒலித்தது. சிலர் வாழ்க்கையை பற்றி குறை கூறுகிறார்கள், ஆனால் யாழினி அதை மாற்றிய எடுத்துக்காட்டு. அவள் இல்லாத போதும் அவளது செயல் உயிருடன் வாழ்கிறது. அந்த சின்ன வாசகம் இன்னும் சுவரில் உள்ளது. நம்பிக்கையை மட்டும் இழக்காதே, வாழ்க்கை ஒரு நாள் கண்டிப்பாக மாறும். என்ன நேயர்களே, நம்மளுடைய இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சூப்பரான ஒரு motivationalstory தாங்க. நம்பிக்கையை மட்டும் என்றைக்குமே கைவிடக்கூடாது. நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையும் ஒரு நாள் கண்டிப்பாக மாறும். நம்மளுடைய இந்த ஸ்டோரியை முழுமையாக கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப thanks.